போய்க்கோ, அவ்வளோதான், ஓடிக்கோ. வானத்தில் வந்து மேகங்களை தாண்டி அதோடைய அடுக்கு இருக்கும். அந்த பாம்பு வெடிச்சு அப்படியே மேலே போகும்ல கிளாஸ், மேகத்தை தாண்டி அது அதுக்கு மேல் அடுக்கு, வானத்துடைய அந்த மேல் அடுக்கு வரைக்கும் அடர்த்தியாக அந்த புகை இருக்குமா. அந்த புகை வந்து எவ்வளோ நாள் அடங்கும்னா மூணு வருஷம் ஆகும். தஜ்ஜாலுக்கு முன்னாடி மூணு வருஷம் பஞ்சமான ஆண்டுகள் வருது இல்லை, இதாவது மூணு வருஷம் அந்த புகை அப்படின்னு இருக்கும், நியூக்ளியர் புகை முழு உலகத்துக்கு. சூரியன் இருந்து பூமிக்கு விழுவதில்ல கதிர்கள் எழுபது பர்சன்ட் ஃபில்டர் ஆயிருக்கும். எழுபது பர்சன்ட் கதிர் பூமிக்கே வராது, முப்பது பர்சன்ட் தான் பூமியிலே கதிர்களை விழும். வெளிச்சம் முப்பது பர்சன்ட் தான் இருக்கும் மூணு வருஷத்துக்கு. அதனால அது ஏன் என்னத்த பண்றானுங்க, அதுதான் பண்றானுங்களா? வெயில் இல்லாமல் பூமியில வந்து பூமி அப்படியே ஆயிரும், ஃப்ரீசிங் போயிடும். இந்த மற்ற கிரகங்கள் இருக்குல்ல கோள்கள், அது மாதிரி பூமி ஆயிரும். இருபது டிகிரிலேருந்து முப்பது டிகிரி டெம்பரேச்சர் இமீடியட்டாக குறையும் ஒரு நாளில். இன்னைக்கு வந்து இருபது டிகிரி இருக்கா ஜீரோ, பத்து டிகிரி இருக்கா மைனஸ் டென்னு, அப்படியே போயிடும். அப்போ ஆறுகள்லாம் அப்படியே பனிக்கட்டியே மாறிடும் இந்த குளிரில். அந்த குளிர் ஒரே நாளில் இவ்வளோ பெரிய வேரியேஷன் குளிரில் யாருனாலாம் சர்வே பண்ண முடியும், அவங்கள செத்துருவோம். நச்சு காற்றாக காற்று மண்டலம் ஃபுல்லாக மாறிடும். இதில் எத்தனை செடி கொடியெல்லாம் தப்பிச்சு போகுதோ அதெல்லாம் அதான் உணவு. கால்நடைகள் எத்தனை தப்பிக்குது, எவ்வளோ இதாகுது, இதுதான் உணவு. அதில் உணவு இருக்கிற உணவில் பசியிலே ஏகப்பட்ட பேர் செத்துருவாங்க. இது பாதிப்புன்னு பார்க்கும்போது டைனோசர் காலத்தில் ஏற்பட்ட பாதிப்பு இருக்குல்ல. டைனோசர் வந்து ஒரு தடவை அந்த அந்த கோள்கள்லாம் இந்த கற்கள் விண்கற்கள் விழுந்து டைனோசர்கள் அழிக்கப்பட்டது, உலகமே ஒரு ஒயிட் வாஷ் போடப்பட்டுச்சுன்றாங்களே, அந்த அளவுக்கு ஈக்குவலண்டாக இருக்கும். இதில் தான் முந்நூறு கோடி பேர்லேருந்து நானூறு கோடி பேர் வரைக்கும் சாவறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது இவங்க வந்து இந்த பெட்ரோலால் இவங்க விட்டு தராதனால வந்த பிரச்சனை இது. அந்த அதாவது தங்கம் தங்கம் எடுத்துறாதீங்க ரசூலா சொன்னாங்களே, அந்த தங்கத்தை சுற்றி நடக்கக்கூடிய அது போர். இதில் வந்து இந்த ஸ்லேவ் ஆஃப் ALLAH ன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு இல்லையா, அதில் ஒரு சகோதரர் கூட பார்த்தீங்கன்னா அந்த புகை சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதில் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காரு. நான் சொன்னேன்ல, இதை பற்றி இன்ஃபர்மேஷனாக எடுத்தாலே ஒரு பெரிய வீடியோவாக போடலாம். இது எதுக்கு போட்டு தேவையில்லை, ரொம்பலாம் மிரட்டிட்டு பீதி ஒன்றும் பண்ண முடியாது. வர்றதை அனுபவிச்சே தேவன். நம்ம விதியில் என்ன இருக்கோ அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணியே ஆகணும். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி இதை நீங்கள் அவாய்ட் பண்ணவே முடியாது. குறைஞ்சபட்சம் கிளைமேட்டாவது உங்களுக்கு மைனஸ் டுவெண்ட்டி டிகிரி தேர்ட்டி டிகிரிக்கு போகும், புரியுதா? அந்த காலகட்டத்தில். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு Russia வில் அதில் சொல்கிறார் புட்டின் என்ன என்னென்ன வச்சிருக்கிறேன் அது சொல்கிறார், அன் அன்வெயில் இன்விசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணு ஆயுதத்தை அவர் தயாரிச்சார். ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலுல பத்துலேன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் தயாரித்து சொல்கிறாரு, கண்ணுக்கு தெரியாத, அதாவது உங்களால் கண்டுபிடிக்க முடியாது அது ஏவப்பட்டுருச்சுன்னா எது அந்த அணு ஆயுதம், அது வந்து பிளாக் பண்ணவும் முடியாது அமெரிக்கானால, அது போய் உளுந்தே தீரும். அந்த மாதிரி டெக்னாலஜியில் அணு ஆயுதத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டேன், அதனால் வந்து என்கிட்ட வாலாட்டுற வேலை இனிமேல் பண்ண வேண்டாம். இந்த கட்டமைப்பை பற்றி உங்களுக்கு இப்போ தெரியாது, அது நடக்கும்போது உங்களுக்கு தெரியும். நான் அதை எப்படி உருவாக்கி இருக்கிறேன்னு சுவைச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற. ஆனால் quran சொல்லக்கூடிய வாக்குறுதிப்படி அவங்க மேலே அது உழும். இவங்க என்ன நினச்சிக்குவாங்க, பிளாக் பண்ணிடலான்னே நினைப்பாங்க. இவங்களுக்கு அப்படி ஃபிரௌன் அப்படி தான் நம்பினா, கடலுக்குள்ளே பூந்து அந்த பக்கம் வந்த மூசா போறாரு, நாங்கள் போனால் உள்ளே போக மாட்டோமா, அது வரும். ஃபிரௌன் மாதிரி தானே இவனும் வாழ்றான். அப்போ ஃபிரௌனுக்கு உண்டான அந்த இது அவனுக்கு நடக்கும். அப்போ அதில் வந்து அந்த நிருபர் வந்து அவர்கிட்ட கேட்குறாரு, யார்கிட்ட, புட்டின் கிட்ட, ஒட்டுமொத்த மனித குலத்தின் தலையெழுத்தே மாற்றி எழுதும் சக்தி ஒரு பட்டனுக்கு இருக்கு, அந்த பட்டன் உங்க விரல்களுக்கு பக்கத்தில், உங்க விரலுக்கு கீழே இருக்கு. இப்படி ஒரு நில நிலைமையில நீங்க என்ன பண்ணுவீங்க, எதுக்கு அப்படி ஒரு பட்டனை உருவாக்குனீங்க? ஒரு பட்டனை அப்படி எத்தனை மிசைலுக்கும் ஒரே பட்டன் தான்.
ஒன்று அடிச்சிட்டா போதும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, என்ன அடிக்க வச்சிடாத அப்படிங்கிறது மட்டும்தான் மிரட்டல். அதில் அவர் கேட்குறாரு, என்ன சொல்றாரு, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, என்னை நிர்பந்தப்படுத்தாமல் இருக்கு, அந்த பட்டனை அமுக்கணும்னா, அடு அமுக்காமல் இருக்கணும்னா என்னை ஃபோர்ஸ் பண்ணாமல் இருக்கணும், என்னை அந்த அமுக்க வைக்காம நீங்கள் பார்த்துக்கணும், அதுதான் நீங்கள் பண்ணணும். அதனால தான் உக்ரைனுக்கு வந்து நேரடியாக எந்த வாலாற்ற வேலையும் அமெரிக்கா பண்ணாமல் இருக்கு. சைலண்ட்டாக உட்காந்துட்டு இருக்கிறான், என்ன பல்ல கடிச்சிட்டு இப்படி இப்படி நான் ஆத்திரத்தில் இருக்கான். அதில் அவர் சொல்றாரு, முதல் அணு ஆயுதம் நான் உருவாக்கல. யாரு? புட்டின் சொல்றாரு, முதல் அணு ஆயுதம் நான் உருவாக்குனேன்னா, முதல் முதல் அணு ஆயுதம் ஜப்பானில் நான் போட்டேன்னா, கண்டுபிடிச்சது அவங்க, போட்டது யூஸ் மனித குலத்தின் மேலே பயன்படுத்தினது அவங்க, மறுபடியும் அந்த செயலை அவங்க செய்ய மாட்டாங்கன்னு யாராவது உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? அதனால தான் நான் என்னுடைய பாதுகாப்புக்காக நான் பயன்படுத்தினேன். இதில் உலகம் அழிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகுறதுலாம் என்கிட்ட கேட்காதீங்க. உலகத்தில் Russia ன்னு ஒரு நாடு இல்லைன்னா அதுக்கப்புறம் இந்த உலகம் இருக்கிறதும் இல்லாத எனக்கு ஒரு கவலை இல்லைங்க. இப்போ புரியுது இல்லை? இந்த போர் வந்து அமெரிக்கா ஒரு கிறுக்குத்தனம் பண்ணும். அதுக்கு என்னமோன்னு சொல்லுவாங்களே, இந்த ஒரு ஜோக்கர் தனது இங்கிலீஷில் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு இந்த மிஸ்டேக் ஒன்று பண்ணும். ஏன்னா அது விதி அப்படி கூட்டிகிட்டு போகும். இதெல்லாம் இருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சாலும் கண்டிப்பாக இது நடந்தே தீரும். ஏன்னா இந்த சிஸ்டத்தை எல்லாம் உடைக்கணும்ல. ஈசா nabi வரும்போது இந்த இந்த மானிட்டரி சிஸ்டம் இதெல்லாம் உலகம் இருந்து இதெல்லாம் இருந்துட்டு வேலைக்கு ஆகுமாண்ணா? இந்த சிஸ்டத்தை எல்லாம் கண்டிப்பாக உடைப்பான். மக்களை ஓரளவு கணிசமான மக்களை பாதுகாப்பான். செத்து போன மக்களுக்கு எல்லாம் கூலி கொடுப்பான். அது வந்து கண்டிப்பாக நடக்கும். அதுதான் ALLAH quran ல சொல்கிறான், துகான்ல, இனி ஒரு நாளை எதிர்பார்த்திருப்பீராக, அந்நாளில் வானம் வெளிப்படையான புகையை கொண்டு வரும். சூரத்து துகான். ஒரு இந்த நாளை இனிமேல் உட்காந்து பாருங்க, ஒரு நாள் வரும், அப்போ உங்களுக்கு புரியும். அது மக்கள் மீது மூடிக்கொள்ளும். மக்கள் நாஸ், ஒரு ஊர் மீது இல்லை, அவர்கள் குற்றவாளிகள் மீது இல்லை, மனிதர்கள் மீது மூடிக்கொள்ளும், ஃபுல்லாக மூடிக்கும். இது துன்புறுத்தக்கூடிய தண்டனையாகும். வெறும் புகை கிடையாது, ஏதோ புகை நினைச்சிடும், அந்த புகையை சுவாசிட்டிங்கன்னா எல்லாம் அருந்துரும், அவ்வளவு மோசமானது. அப்போது மக்கள் அவர்கள் கூறுவார்கள், எங்கள் அதிபதியே எங்களை விட்டு இந்த வேதனையை நீக்கி அருள், எல்லாம் இந்த புகையை எங்களை விட்டு நீக்கி கொடு, நிச்சயமாக நாங்கள் நம்பிக்கை கொண்டு விடுகிறோம், இனிமே நாங்கள் ஒழுங்கா இருக்கிறோம், நாங்கள் மூமினா நடக்கிறோம், இனிமே நாங்கள் வந்து அழிச்சாட்டியம் நாங்கள் பண்ண மாட்டோம். அப்போ ALLAH சொல்றான், இவர்களின் உணர்வில்லாத நிலை எங்கே மாறப்போகிறது? உணர்வில்லாமல் சுத்திட்டு இருக்கிறீங்க, எங்கடா நீங்களாம் திருந்த போறீங்க? வெளிப்படையான இறை தூதர் இவர்களிடம் வந்தும், ரசூல்லா வந்தும் அவருக்கு ஒரு மிஷன் இருந்ததான்னு கண்டுபிடிக்காம அவங்க சுத்திட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து இந்த வேதனை வேண்டாமா? நீங்க ஒழுங்கா இருந்தா அமெரிக்கான்னு ஒரு பவர் உருவாயிருக்குமா? உருவாயிருக்குமா? ரசூல்லா வந்து நீங்க வந்து இப்படி ஒரு வாழ்க்கை முறை வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருந்தா, ALLAH பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஒரு தீன் தான் கொடுத்துருக்கான், எல்லாரும் ஜெயிக்கக்கூடிய ஒரு தீன் தான். ஒன்றும் இல்லை, யாரும் யாருக்கும் மனித குலத்துல யாரும் யாருக்கும் எதிரியாலாம் இருக்க வேண்டியது இல்லைங்க. ALLAH சொன்னபடி பொருளாதாரம், அந்த அந்த வசதி வாய்ப்புகள், சுதந்திரம், இது எல்லாமே மனித குலத்துக்கு பங்கு போட்டு கொடுத்துறது. இது செஞ்சு கொடுத்தாலே ALLAH உலகத்தை அழிச்சிட்டு மறுமையில கூலி கொடுத்துருவோம். வேற ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. இதுல என்ன நோவுது உங்களுக்கு? புரியுதா இல்லையா? அதாவது இப்போ அமெரிக்காவும் தெரிஞ்சிருச்சு, அமெரிக்காவும் muslim, சைனாவும் muslim, Russia வும் muslim, இந்தியாவும் muslim, பாகிஸ்தானும் muslim, எல்லாரும் muslim. ALLAHவுடைய கட்டளையை நான் நிலைநாட்டுறாங்க. புரியுதா இல்லையா? ALLAHவுடைய கட்டளையை நிலைநாட்டுறாங்க. ALLAHவுடைய ALLAHவுடைய சொல்படி ஒரு அற நிர்வாகம் இருக்குது, ALLAHவுடைய சொல்படி பொருளாதார பங்கீடு இருக்குது, ALLAHவுடைய சொல்படி குடும்பவியல் இருக்குது, ALLAHவுடைய சொல்படி சமூகவியல் இருக்குது, ALLAHவுடைய சொல்படி குற்றவியல் இருக்குது. இப்படி ஒரு ஆட்சி நீங்கள் பண்ணிடுங்க, கொஞ்ச நாளைக்கு பண்ணுங்க போதும். ஒன்றும் பெருசாக இந்த உலகத்தில் பெரிய பெரிய நிகழ்வுகள் நடக்கணும்னு தேவையே இல்லை. ALLAH உலகத்தை அழிச்சு சரி போப்பா பரவாயில்லப்பா பண்ணிட்டீங்க இந்தாங்கப்பா எல்லாத்தையும் சொர்க்கத்தை வாங்கிக்குவேன். மனித குலம் மொத்தமும் சொர்க்கத்துக்கு போகலாம், ஒருத்த நரகத்துக்கு போவாங்க.
எல்லாருக்கும் சொர்க்கத்துக்கு போகிறது. அப்பா எல்லாம் கணக்கு போடுவான், எவன் தொழுதான் எக்ஸ்ட்ரா, எவன் கம்மியாக தொழுதான், எவன் நோன்பு வச்சான், எவன் நோன்பு கம்மியாக வைக்கல, எவன் வந்து தொழுதுட்டு போய் பேசினான், இப்படி ஃபில்டர் பண்ணிடுவான். நரகத்தை ஃபில்லே பண்ண தேவையில்லை. இந்த அழிச்சாட்டியம் பண்ணி சிலர் அடக்கி ஆள்றது, சிலர் இது பண்ணுறது, அடுத்தவனுடைய உரிமையை பறிக்கிறது, கெட்டவனோட கூட்டணி சேர்த்துக்கிறது, இதெல்லாம் பண்ணும்போது தான் இது நடக்குது. அதுதான் எல்லாம் சொல்றான், தூதர் வந்தும் இவங்க சிந்திக்கல, உணர்வு இல்லாமல் சுத்திட்டு இருக்கிறாங்க, இவர்கள் அவர் பக்கம் கவனம் செலுத்தவில்லை. என் nabi ஏன் வந்தாருன்னே பார்க்க மாட்டேங்கிறீங்க என்பதுதானே இவர்களின் நிலை. இப்போ நம்ம என்ன சொல்றோம், nabi வந்தது தொழுகைக்கு, அப்போ எல்லாரும் தொழுது காமிச்சிட்டோம். வணக்க வழிபாடுல நபியின் பக்கம் கவனம் செலுத்தி தான் இருக்கும், கூடுதலாக கவனம் செலுத்திருக்கோம். அப்போ ALLAH என்ன சொல்றான், கவனமே செலுத்தலையேங்கிறான். அப்போ எதை கவனம் செலுத்தாம விட்டோம், எந்த துறையில கவனம் செலுத்தாம விட்டோம்? இந்த துறை தான். இவர் நன்கு பயிற்றுவிக்கப்பட்ட பைத்தியக்காரன். பார்த்தா பைத்தியக்காரா தெரியுதாங்க. பொழப்பு பொழப்பு இல்லாமல் அனுப்பி உஹது பத்ருன்னு சொல்லி தெரு தெருவா சுற்றி தாய்ஃபில் போய் உதவி கேட்டாங்க. என்னன்னு கேட்டாங்க, தொழு விட மாட்டேங்கிறாங்க, எங்களை தொழுது அனுமதி கொடுங்கன்னாங்களா? என்னதுக்கு அதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? ரசூலாவுடைய வாழ்க்கையை வந்து ஆய்வு பண்ணணும். நாமளும் ஆய்வு பண்ணலாம்னா வேற எவன் ஆய்வு பண்ணுவோம், muslim ஆய்வு பண்ணலாம் வேற எவன் பண்ணுவோம். நாம் சற்று வேதனையை அகற்றி விடுகின்றோம் ALLAH சொல்றான். இதை மறுபடியும் அகற்றுவாங்கிறான். அந்த புகையை வந்து கொஞ்சம் ரிலீஃப் நான் கொடுப்பேன், அப்போது நீங்கள் முன்னர் செய்து கொண்டிருந்ததை தான் மீண்டும் செய்வீர்கள். மறுபடியும் அதே அழிச்சாட்டியம் தான் பண்ணுவாங்க. தஜ்ஜால் கூட சேர்ந்துக்குவாங்க, அதுக்கப்புறம் வேற வேற Israel கூட சேர்ந்துக்குவாங்க, முடிஞ்ச வரைக்கும் அநியாயம் பண்ணுவாங்க. நாம் பலத்த அடி கொடுக்கும் நாளில் நாம் உங்களிடம் பழி வாங்கி வச்சிருவோம். அப்போ ஈசா nabi வந்ததுக்கப்புறம் அது வேற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த ட்ரீட்மெண்ட்லாம் வேற மாதிரி இருக்கும். இது வந்து quran ல நாற்பத்தி நாலுல பத்தாவது வசனம் முதல் பதினாறாவது வசனம் வரை இருக்கு. இதுலயே பைபிளில் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரத்தில் பதினாலு பதினாலுலேருந்து பதினாறு, அதே மாதிரி வெளிப்படுத்தின சுவிசேஷம்ல ஆறாவது அதிகாரத்தில் பத்தாவது வசனம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதே ஆர்மகடானை பற்றி பேசு. பூமியில் இருக்கும் ராஜாக்களை சர்ம வல்லமையுடன் தேவன் மகாநாளில் நடக்கும் யுத்தத்திற்கு கூட்டி சேர்க்கும்படி செய்வார். அந்த பெரிய நாளில் நடக்கக்கூடிய அந்த மகா யுத்தத்துக்கு தேவ தேவன் வந்து எல்லா ராஜாக்களையும் ஒரு இடத்துல அசம்பிள் பண்ண வைப்பார். அந்த இடத்துடைய பேரும் வந்து எபிரேய பாஷையில் ஆர்மகதான். அது எங்க இருக்கு? மெகிடோங்கிற பகுதி, Israel உக்கு வெளியே இருக்கக்கூடிய பகுதி, மிடில் ஈஸ்ட்ல தான் இருக்குது ஆர்மகதான். மெகிடோங்கிற அந்த பகுதி, அந்த பகுதியில் தான் அது நடக்கும். மெகிடோன்னு ஒரு படமே அவன் எடுத்துருக்கானுங்க Israel இல். அது தஜ்ஜால் மாதிரி ஒரு கேரக்டரில் ஒருத்தனை நடிக்க வச்சிருக்கானுங்க. அவன் வந்து அந்த படம் கூட பார்த்தோம்ல இங்கிலீஷில், அந்த இங்கிலீஷில் இருக்கு அந்த படம் மெகிடோன்னு சொல்லிட்டு. அந்த படத்தை வேணாலும் ஐயோ இதுலேயே இருக்குது, இதில் தமிழெல்லாம் டப் பண்ணிருக்கான்னு நினைக்கிறேன். தமிழில் பார்த்தோம், அது தமிழில் பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. தமிழ்லே இருக்கும் அது. அதான் டிவிலலாம் பேசுவாங்கல்ல, உலகத்துக்கே ஒரு தூதர் வந்திருக்கிறாரு, உலகத்துக்கே உலகத்தையே ஒருத்தர் காப்பாற்று, ஐநா சபையெல்லாம் போயிடும். ஆ நெட்ஃப்ளிக்ஸ் இல்லைங்க, நெட்ஃப்ளிக்ஸ் இல்லை, நைன்டிஸில் வந்த படம், பழைய படம். அந்த படத்துக்கு பேர் ஞாபகம் வர மாட்டேங்குது, மெகிடோ என்னவோ அது படத்துக்கு பேருன்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் தஜ்ஜாலா தஜ்ஜாலே வச்சு ஒரு படம் எடுத்துட்டாங்க. தஜ்ஜால் உலக ஆட்சி தலைவர்னு படம் எடுத்திருக்காங்க. எடுத்து அவன் வந்து தஜ்ஜால் கடைசியாக வந்துட்டு ஒரு போர்க்களத்தில் நின்றுட்டு வானத்தை பார்த்து சொல்லுவான், உன்னுடைய அடியார்களை பத்தியா என்னுடைய அடிமைகளை மாத்திட்டேன் அப்படிம்பா. வானத்தை பார்த்து ALLAH பார்த்து சொல்லுவான், உன்னுடைய அடியார்கள் பத்தியா இப்போ என் பேச்ச கேட்டுட்டு இருக்கிறானுங்க, எல்லாம் என் சப்போர்ட்டா மாறிட்டாங்க பாத்தியா, எல்லாத்தையும் மாத்திட்டேன் பாத்தியா அப்படிமா. வா வானத்தை பார்த்து சொல்லுவான், ALLAH பார்த்து சொல்லுவான். அது ஒரு படம், அது படத்துக்கு இது தெரியல, அது கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போகிறேன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அந்த அதுக்கப்புறமா என்ன மாறிடுவாங்க அப்படின்னு சொல்கிற அந்த துக்கானு கூட கடுமையான ஒரு வேதனை. அப்போ இதில் வந்து இன்னொரு இதில் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இவ்வளோ சாதக பாதகம் இருக்குல்ல, இது எப்படி அந்த போர் நடந்துரும்? அமெரிக்காவுக்கு அறிவு இருக்குல்ல, சரி உனக்கும் இல்லாமல் போச்சு நமக்கும் இல்லாமல் போய் பூமி இப்படி வீணாக போயிருமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அமெரிக்காவுடைய திட்டமோ இது Russia வுடைய திட்டமோ இது Israel உடைய திட்டமோ கிடையாது, இது இப்லீஸுடைய திட்டம். ஓகே, மனித குலம் நாசமாக போகணுங்கிறது யாருடைய பிளான்?
இவனுங்க விளங்காம போகணும், பல்க் பல்கா நரகத்துக்கு போகணும்னு. ஒரு முந்நூறு கோடி பேர் ஒரே பேக்கேஜில் நரகத்துக்கு போறது எவ்வளவு பெரிய அட்வான்டேஜ் அவனுக்கு. இந்த பாத்திலான சிஸ்டம்லேயே இருந்து பாத்திலே இவனுங்க செத்து நாசமா போறதுக்கு. அதனால இவன் என்ன பண்றது, அமெரிக்கா பார்த்து நீ அடி, அவன் ஒரு அணு ஆயுதம் வராம நான் தடுக்கிறோமா சொல்லுவானா மாட்டானா? Russia மட்டும் துண்டா காலி பண்றான், நம்ம யாருன்னு காட்டுறோம், அன்னைக்கு மட்டும் நம்ம பசங்க ஒரு ஐநூறு பேரை இறக்குறான் அப்படிமா. பத்ரில் கூட்டம் இருந்தாலும் அவன் அவன் என்ன பண்ணுவான் கடைசியா என்னம்பா, ஏ இதெல்லாம் நம்ம சிஸ்டம் கிடையாது, இது வேற ஏதோ சிஸ்டம் மாதிரி இருக்குது, சரி உங்க பிரச்சனை நீங்களே பாத்துக்கன்ட்டு போயிடுவோம். அதனால இது வந்து பின்னாடி இதுவும் புரிஞ்சுக்கணும். இல்லைன்னு வச்சுங்க, ஏன்னா ரெண்டு இவ்வளவு பெரிய பூமிக்கே பாதிப்புங்கும் போது எவன் தான் முடிவு எடுப்பான்னு வரும்ல. ஏன்னா பின்னாடி ஒரு சக்தி இயங்குது, அவன் சூழ்ச்சியாளன், அவன் பயங்கரமான சூழ்ச்சியாளன். அவன் அவன் என்ன பார்க்கறான், அவனை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா நல்லா இருக்கணுமா, எல்லாமே அவனுக்கு விரோதி தான். ஆதமுக்கு பிறந்தவன் எல்லாருமே அவனுக்கு விரோதி. யூதனும் விரோதி, அமெரிக்காவுடைய அமெரிக்கனும் விரோதி, Russia வும் விரோதி, முஸ்லீமும் விரோதி, muslim அல்லாதவனும் விரோதி. எவனுமே அவனுக்கு நண்பன் கிடையாது, எல்லாருக்குமே விரோதி. அவனா அவன் நண்பனா நடிக்கிறான். இவனுங்க நினைச்சிட்டு இருக்கிறானுங்க நமக்கு இவன் நலம் நாடுறான்ட்டு. ஆனா அதுதான் ALLAH சொல்றான், டேய் அவன் ஃப்ராடு பையன், அவனோட சகவாசம் வச்சுக்காதீங்களா, கழட்டி விட்டு போயிடுவான், பெரிய டீல்ல கொண்டு போய் உங்களை மாட்டி விட்டுருவாங்க. அப்போ இந்த பின்னா இந்த போருக்கு பின்னாடி ஒரு பக்கம் ALLAHவுடைய அந்த ஏற்பாடு, இன்னொரு பக்கம் இந்த சைத்தானுடைய, இவன் தான் சைத்தானு, இந்த சைத்தானுடைய சூழ்ச்சி. அப்போ இந்த சூழ்ச்சி இருக்கிறதுனால கண்டிப்பா அது நடக்கும். இப்லீஸுக்கு இது நடந்தே தீர வேண்டிய வேலை. ஏன்னா இவ்வளவு பெரிய ஆளு வலி வழிகட்டில் இருக்கும்போதே நரகத்துக்கு போயிடணும். மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தோ ஈசா நபியோ வந்தாங்கன்னா இவங்கெல்லாம் முஸ்லீமா மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உலக மக்கள்ல பெரும்பான்மையான மக்கள் நேர்வழிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு முன்னாடியே அது ஒரு அறுவடை பண்ணிடணும். பண்ணும்போது பெரும் கூட்டம் நரகத்துக்கு போயிடும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த போருடைய பெனிஃபிஷரி, ரியல் பெனிஃபிஷரி யாரு? இப்லீஸுடைய பாயிண்ட் ஆஃப் வியூன்னு பார்த்தா ரெண்டு எல்லாமே லாபம் அவனுக்கு. நம்ம கஷ்டப்படுறது லாபம், நம்ம நம்ம பசியில வாடுறது லாபம், இந்த நாடுகள் நாசமாக போகிறது லாபம், இவனுங்க அழிஞ்சு போகிறது லாபம், எல்லாமே லாபம். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பூமியில் யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அந்த நல்லவங்க, அதாவது கெட்டவங்க எல்லாருமே அழிக்கப்பட்டுருவாங்க. மனிதர்கள் பெரும்பாலும் அதில் போயிடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விஞ்ஞானத்தின் மேலே மக்களுக்கு அதிருப்தி வந்துடும். அதுக்கப்புறம் சயின்டிஸ்ட்டுங்க மேலே இவனுக்காக மரியாதை இருக்குமா? நல்லா காமிச்சிங்கடா சயின்ஸ் உங்களுக்கு அப்படி. இனிமேல் நாங்கள் ஒரு புது ஃபேக்டரி செருப்பு கழட்டி அடிப்போம். மனிதாபிமானம், நன்மை தீமை, இரக்க குணம், இதையெல்லாம் போதிக்கக்கூடிய ஏதோ ஒரு சிலபஸ் இருந்தால் காட்டுங்கம்மா. புரியுதா இல்லையா? இப்போ நன்மை தீமை காமிச்சா உலகம் எங்கே போயிட்டு இருக்குது, இப்போ வந்துட்டு நீங்கள் நன்மைங்கிற தீமைங்கிற நல்லதுங்கிற கெட்டதுங்கிற இதுக்கெல்லாம் வேல்யூ இல்லைம்மா. இப்போ என்னம்மா மனிதாபிமானம் தான்டா பெருசு, மனுஷனை மனுஷன் வாழ விடங்கடா, போதுங்கடா, டெக்னாலஜினால ஏற்பட்ட ஃப்ளைட் எதுக்குடா ஃப்ளைட்டு ஏன்டா கண்டுபிடிக்கிறீங்க, அதெல்லாம் தேவையில்லடா. ஒரு மரம், நல்ல மரம் வை, நல்ல ஒரு நல்ல ஒரு கால்நடை வளர்த்துட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமாக வாழு, இப்படி இருடா போதும், என்ன பெருசாக நீங்கள் பண்ணிக்கிறீங்க? டாலர் சிஸ்டம் செருப்பு கழட்டி பொண்ணால எல்லாம் பிரச்சனை, அதெல்லாம் தேவையில்லை, தங்க காசுலேயே வாங்க, இருக்கிறத வச்சு நாங்கள் வாங்கிக்கிறோம், அதுக்கு நான் கோழி கொடுத்து முட்டை வாங்கிக்கிறேன், நான் முட்டை கொடுத்து சக்கரை வாங்கிக்கிறேன், நாங்கள் இப்படியே வாழ்ந்துட்டு போகிறோம், இனிமேல் உங்கள் அந்த நிர்வாகமும் வேண்டாம். அப்புறம் என்னம்மா பாஸ்போர்ட்டு எல்லாம் அண்ணன் தம்பி தான் மூடிட்டு போயிருப்போம். அந்த ஊர்லேருந்து புகை தான் இங்கே வந்து சாவடிச்சிட்டு இருக்கு, இங்கே இருந்தா புகை போட்டு அங்கே நாசமாக போயிட்டு இருக்கிறோம், அங்கே வாழ முடியுதுன்னா அங்கே போய் வாழ்ந்துக்கலாம் வாங்க போயிட்டு. எதுவும் யாருக்கும் சமம் சமத்துவம் வந்துருவோம். புரியுதா இல்லையா? இந்த டைம்ல இப்போ இவர் வாசிட்டு இருக்கும்போது நபியும் வந்து தாவா செஞ்சாருன்னு வைங்க, டக்கு டக்குன்னு அந்த ஃபித்ரத்தில் என்ன பண்ணிடுவாங்க, ஆஹா இதுதான் உலகமாக போயிட்டு இருக்கு. அதான் அது சூழ்நிலை நல்லா மாற்றம் பாருங்க. ஏன்னா எந்த ஒரு அநியாயக்கார சிஸ்டமும் அதோடைய அந்த பீக்கில் இருக்கும்போது தாவா செய்யும்போது அது எடுபடாது. ரசூலுல்லாஹ் மதீனா போகும்போது ஒரு பெரிய டேமேஜ் நடந்தது இல்லை, ஹவுஸும் கத்திரஜும் அடிச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ள வலு இல்லாமல் இருந்தாங்க. அது மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து இது நடக்கும். இப்போ இதில் தப்பிக்கிற நாடுகள் யாரு அப்படிங்கும்போது இம்ரான் ஹுசேன் சில ப்ரெடிக்ஷன் பண்றாரு, இது நடக்கலாம் நடக்காமலும் போகலாம், குத்துமதிப்பு தான் சரியா. அதில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரசூலா என்ன சொல்றாங்க, தங்கம் எடுக்கிறவங்க சாவாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. எடுக்காதீங்க, அது எடுக்க போனீங்கன்னா செத்துருவீங்கன்னு. அப்போ இந்த தங்கத்தினால யாரெல்லாம் பெனிஃபிஷரி அனுபவிச்சாங்களோ அவங்க எல்லாம் அவுட்டுங்கிறாங்க, நைன்டி நைன் பர்சன்ட் அவுட்டுங்கிறாங்க. அமெரிக்கா, இந்த யூரோப்பு, இந்த அரபு கண்ட்ரிஸு, இவங்க எல்லாம் தான் யாரெல்லாம் தங்கத்துக்காக சண்டை போட்டாங்களோ அவங்க காலிங்கிறாங்க. Russia வந்து தங்கத்துக்கு சண்டை போடல, அந்த தங்கத்துக்கு எதிராக சண்டை போடுறாங்க. Russia வந்து தப்பி பிழைக்கும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றாரு, Russia வந்து தப்பி பிழைக்கும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Israel வந்து தப்பி பிழைக்கும், Israel வந்து இதில் பாதிக்கப்படாது, Israel வந்து ப்ரொடெக்ஷன் நல்லா பண்ணிடுவோம். ஏன்னா அவங்க இதை விட பெரிய செருப்படி விழும் ஈசா நபி கையால். அதனால வந்து அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதனால வந்து அதை வந்து அவங்களை வந்து ALLAH பாதுகாப்பான். இதுக்கப்புறமா அவங்க திருந்துறாங்களான்னு பார்க்குறான் ALLAH. இது ஒரு ஆப்ஷன். அதனால வந்து Russia வும், அதாவது இவங்க வந்து யாரு, Israel வந்து இப்போ என்ன, Israel உடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பார்த்தீங்கன்னா Russia வும் நாசமாக போகணும், அமெரிக்காவும் நாசமாக போகணும். ஏன்னா இது ரெண்டு வல்லரசும் இல்லாமல் இருந்தால் தான் இவன் வல்லரசாக முடியும். இப்போ அந்த ஒரு ஷார்ட் பீரியட்ல இவன் வல்லரசா இருப்பான். இந்த துக்கான் முடிஞ்ச உடனே, அதாவது அந்த நியூக்ளியர் வார் முடிஞ்ச உடனே ரூலிங் ஸ்டேட்டா எது மாறிக்கும், உலகத்தையே ஆளக்கூடிய அமெரிக்கா இது Israel மாறும். அப்போ அவன் என்ன பண்ணுவான், டாலர் வச்சு பொல போட்ட முடியாது, அவன் டிஜிட்டல் கரன்சி கொண்டு வருவான். அது அதை விட ஃபேக்காக இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த எழுச்சி, அந்த அரபுகள் லீடரே இருக்க மாட்டாங்க, லீடரே இருக்காது, லீடரே இருக்க மாட்டாங்க. இந்த அளவுக்கு அரபுகள் அந்த ஸ்டேட்டே இருக்காது, வெறும் மக்கள் இருப்பாங்க, நல்ல மக்கள் இருப்பாங்க, தலைவர்கள் இல்லாமல் ஆட்சி இல்லாமல் இருக்கும். அந்த டைமில் எமர்ஜ் ஆகி இல்லாத அந்த ஓட்டை உடஞ்சி போன அந்த அரபுக்கு லீட் பண்ணுவார். யாரு, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து லீட் பண்ணுவார். அவருக்கு கீழே இவங்க போய் ஃபைட் பண்ண வருவாங்க. தஜ்ஜாலோட இவங்களால காம்பீட் பண்ண முடியாது. யாருனால, மஹதி வந்துட்டாருன்னு உடனே இவனுக்கு கோவம் வந்து வெளியே வந்துருவான். அதுக்கப்புறம் மஹதி அலைஹிஸ்ஸலாமை வந்து தஜ்ஜாலை வந்து ஃபேஸ் பண்ண முடியாது. தஜ்ஜாலை ஃபேஸ் பண்ண முடியலன்னும் போது ஈசா நபி வந்து என்ட்ரி கொடுப்பாங்க. இதுதான் வந்து சீக்வன்ஸ். ஸோ அந்த அடிப்படையில் இவங்க மீதி இருப்பாங்கிறேன். அப்போ மீதி இருக்கக்கூடிய நாடுகளில் இன்னொரு இவர் இதில் இன்னொரு என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேப்பில் இவங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்களா, அணு ஆயுதம் இவன் ரெண்டாயிரத்தி ஐநூறு போடுறான், அவன் ரெண்டாயிரம் போடுறான், இப்படி போடுறான்ல. இதுல இந்த சைத்தான் இருக்கான்ல Israel, இவன் என்ன பண்ணுவானா பாகிஸ்தான் மேல அணு ஆயுதம் போட்டுருவாங்க. யாரு, Israel. ஏன்னா இவங்க கிட்ட அணு ஆயுதம் இருக்குல்ல பாகிஸ்தான்ல, அதனால இந்த கேப்ல இந்த கலாட்டால இவன் அணு ஆயுதம் போட்டு நாலஞ்சு பேர் அடிச்சானு எவனுக்கு தெரிய போகுது, மொத்த பஞ்சில் யார் விழுந்தானே தெரியலைங்க, அது எவன் போட்டானே தெரியலைங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க போட்டுருவாங்க. அது உழுவணும். பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் தண்டிக்கப்பட வேண்டிய நாடுகள்ல மூணாவது லிஸ்ட்ல இவன் வருவானு. ஏன்னா இஸ்லாத்தை நிலைநாட்டி காட்ட போறோம்னு சொல்லிட்டு இஸ்லாத்துக்கு ஒரு நாடு வாங்கிட்டு போய் இதை விட கேவலமான ஒரு ஆட்சியை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறதுலே ஆக ஒஸ்ட் மோசடித்தனம், என்ன இந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதம் இருக்கு, இதெல்லாம் பண்றாங்க. இந்தியா சொல்லுறதுல பொய்யெல்லாம் கிடையாது. காஷ்மீர்ல வந்து தீவிரவாதிகளை அனுப்புறது, அவங்க வந்து இந்த ஆயுத ஆயுத பயிற்சி கொடுத்து அனுப்புறது, இதெல்லாம் வந்து ஹராம். அது மௌலானா மௌதூதி கண்டிச்சிருப்பார். உனக்கு சண்டை போடுறதுன்னு மூடு இருந்ததுன்னா அவங்க கூட போட்ட ஒப்பந்தத்தை எல்லாம் கிழிச்சு போட்டு டிக்ளேர் பண்ணிட்டு போய் சண்டை போடு, நாங்களாம் உனக்கு பக்கபலமா நிக்கிறோம். யாரு? மௌலானா பசி சொல்றாரு. ALLAH என்ன சொல்றான்? சண்டை போடுறதா இருந்தா அவர்களிடம் செய்துள்ள அந்த ஒப்பந்தங்களை அவர்களுடைய முகத்தில் எரிந்து விடுகிறான்னு தௌபால ALLAH சொல்றான். ஒப்பந்தம் இருக்கும் நிலையில போர் போட சண்டை போடக்கூடாது. இவன் என்ன பண்றான்? அமைதி ஒப்பந்தமும் போட்டு வச்சிருக்கான், உனக்கு எனக்கும் சண்டை வேணான்ட்டு. ஆனா என்ன பண்றது? இங்க இருக்கக்கூடிய காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு அங்க இருக்கக்கூடிய அங்க இருந்து மிலிட்டன்ஸ் அனுப்ப வேண்டியது, அங்க உதவி செய்ய வேண்டியது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஒப்பந்தம்னா ஒப்பந்தம். ரசூலா வந்து அபூஜந்தலுக்கு உதவி செஞ்சாங்களா? பாதிக்கப்படுற மக்கள் தான் என்ன பண்றது? ஒப்பந்தம்னா ஒப்பந்தம் தான் ஃபாலோ பண்ணி ஆகணும். இந்த இடத்துல அபூஜல் வந்தார், ரசூலா இறக்கம் காமிச்சா, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அனுபவிங்க. அதுக்கு என்ன பண்றது? அப்புறம் உலகத்துல ஃபசாது நடக்கும் போது அது கலகம் ஒழிக்கிற வரைக்கும் இதெல்லாம் சகிச்சுட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. அப்போ இந்த அடிப்படையில் பொறுத்த வரைக்கும் Israel வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணும். எது? பாகிஸ்தானை தூக்கும், இஸ்லாமிய நாடு Iran ஐ தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாத்தையுமே ஒரு டேமேஜ். யாரெல்லாம் கொஞ்சம் பெரிய கையா இருக்கிறானோ அவன் எல்லாரையுமே இது வந்து காலி பண்ண பார்க்கும். மிடில் ஈஸ்ட்ல யாரையுமே இருக்க வச்சிக்காது. சைனா என்ன பண்ணும்? சைனா எந்த ரோலும் ப்ளே பண்ண சைலண்ட்ல இருக்கும். சைனா வந்து Russia வுக்கு சப்போர்ட் பண்ணும் அல்லது பண்ணாமல் இருக்கும். சைனா எந்த ரோலும் ப்ளே பண்ணா சைனா ஈசா nabi வந்ததுக்கப்புறம் என்ட்ரி கொடுக்கும். சைனாவுடைய ரோல் வந்து கடைசி, அது கடைசி யாஜூஜ் மாஜூஜ் வராங்க இல்லையா, அந்த தாக்குதலில் இவங்க மெர்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இந்த அடிப்படையில் இதில் தப்பி பொழைக்கிற எல்லாம் பேசிட்டு இந்தியா எங்க இருக்கும்? நம்ம பேருக்கு ஒரு சீட் எடுத்து போடுங்க, அதான் நம்ம பேருக்கு ஒரு சீட் எடுத்து போடுவோம் அப்படின்னு பார்த்தா இந்தியா தப்பி பிழைக்குங்கிறார். இந்தியா ஏன் தப்பி பிழைக்குன்னா இந்தியாவுக்கு அடி வந்து ஈசா nabi கையால, ஈசா nabi கையால. அதுல வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வசனத்தை வச்சு சொல்றாரு. அஞ்சாவது அத்தியாயம் எண்பத்தி ரெண்டாவது வசனம். நம்பிக்கை கொண்டவருக்கு மனிதர்களிலேயே கடுமையான பகைவர்களாக யூதர்களையும் இணை கற்பிப்பவரையும் நீர் காண்பீர். முஷ்ரிக்குகளும் யூதர்களும் ஒரு செட்டு, இவங்க தான் முஸ்லிம்களை கடுமையாக வெறுக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ALLAH சொல்றான். நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்ன சொல்றவங்க நம்பிக்கை கொண்டவர்கள் நெருக்கமா இருப்பாங்க. அப்போ யூதர்கள் எப்போ அழிவாங்களோ அப்பதான் இவங்களும் அழிவாங்கன்னு சொல்லிட்டு இம்ரான் ஹுசேன் சொல்றாரு.